வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் மெய்யெழுத்துகளுடன் ஒ என்ற உயிர் குறில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள், எழுதும் முறை, உச்சரிப்பு என்பவற்றை பார்ப்போம். மெய் எழுத்துகளுடன் ஒ என்ற உயிர் குறில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்தை எழுதுவதற்கு நாம் ஒற்றை கொம்பையும் துணைக்காலையும் உபயோகிப்போம். ஆகவே இங்கு இரண்டு துணை எழுத்துகள், ஒற்றை கொம்பு, அதைத் தொடர்ந்து அகரமேறிய மெய், அதைத் தொடர்ந்து துணைக்கால் எழுதப்படுகின்றது. ஒற்றை கொம்பு, துணைக்கால் ஆகியன எழுதும் முறையை ஏற்கனவே நாம் கற்றிருக்கின்றோம். அதேபோல் அகரம் ஏறிய மெய்யும் நாம் ஏற்கனவே பார்த்ததுதான். ஆகவே ஒற்றை கொம்பு எழுதி அகரம் ஏறிய மெய் எழுதி ஒரு துணைக்கால் இட்டால் அது ஓ என்ற குறுகிய ஓசை கொண்ட உயிர் மெய் எழுத்து ஆகின்றது. இக் சக ஓ கோ, இங் சக ஓ ஙோ, இச் சக ஓ சோ, இஞ் சக ஓ ஞோ, இட் கூட்டல் ஓ டோ, இன் கூட்டல் ஓ நோ, இத் கூட்டல் ஓ தோ, இந்த் கூட்டல் ஓ நோ, இப் கூட்டல் ஓ போ, இம் கூட்டல் ஓ மோ, இ சக ஓ யோ, இர் சக ஓ ஜோ, இல் சக ஓ லோ, இவ் சக ஓ வோ, ள் சக ஓ ரோ, இல் சக ஓ லோ, it சக ஓ ரோ, இன் சக ஓ நோ. இவ்வெழுத்துகளை மீண்டும் வாசிப்போம். கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ஜோ, லோ, வோ, ரோ, லோ, ரோ, நோ. உங்களுக்கு கூறாமலே புரிந்திருக்கும், ரோ என்று எழுதும் போது ரகரம் எப்பவுமே சாய்வுக்கீற்றுடன் தான் எழுதப்பட வேண்டும். இவ்வெழுத்துகளை நீங்கள் மீண்டும் வாசித்து எழுதி பழகுங்கள். ஒற்றை கொம்புடன் எழுதும் போது எப்பவுமே அது குறுகிய ஓசையுடன் தான் ஒலிக்கின்றது என்பதை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.